ஆனா அப்படி போய் தாய் தகப்பன் கிட்ட சொல்ல முடியாது இல்லையா? அம்மா அப்பா கிட்ட ரோட்டரி எங்களுக்கு கால் கொடுத்தது அப்படின்னு சொன்னா உங்களுக்கு புரியாம போகலாம். புரிந்த பெற்றோர் இருந்தா மிகப்பெரிய நன்றியும் சொல்லிடலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் காலகட்டங்களில் நாங்கள் எல்லாம், எண்பது கூட இல்லை அறுபதுகள் காலகட்டங்களில் மிக கொடிய ஒரு விஷக்காய்ச்சலை பார்த்து வந்தவர்கள் நாங்கள். நீங்க பத்தொன்பது, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று காலகட்டங்களில் வந்த ஒரு கொரோனா நோயை மட்டும்தானே நீங்க பார்த்திருக்கீங்க. இதை விட கொடுமையானது கொரோனா ஆட்கொல்லியாக இருக்கும். இது உடலை சிதைக்கக்கூடிய ஒரு நோய். இதற்கு இளம்பிள்ளை வாதம் அப்படின்னு பெயர். போலியோ அப்படின்னு அதுக்கு ஆங்கிலத்துல நம்ம சொல்லுவோம். உலகளாவ இருந்த ஒரு கொடிய நோய். சின்ன குழந்தைகளாக ஒரு ஆறு வயது, ஏழு வயது, எட்டு வயது, பத்து வயதுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஒரு விஷக்காய்ச்சல் உலகளாவ வந்த ஒன்று. இந்த விஷக்காய்ச்சல் வந்து போன பின்பு ஓடி ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுடைய கால்கள் எல்லாம் சூம்பி போகும். ஒரு நல்ல வளர்ந்திருக்கக்கூடிய, வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு செடியை அப்படியே வேரோடு பறித்து வெயிலில் வீசினால் எப்படி ஆகும்? துவண்டு போகும் இல்லையா? அந்த மாதிரி கால்கள் இரண்டும் துவண்டு போகும். முழங்காலுக்கு கீழ் அப்படி நிறுத்தினீங்க அப்படின்னு சொன்னா it will become rubbery அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சாதாரண ரப்பர் குழாய் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடும் அந்த கால்கள். அந்த குழந்தைகளால நிற்க முடியாது, நடக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. எங்களுடைய வகுப்புகளில் அப்படி பல குழந்தைகளை நாங்க பார்த்திருக்கோம். கையில ஒரு மரக்கட்டை ஊன்றுகோலின் உதவியாக அவங்க வருவாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னால அவங்க வர ஒலி எங்க காதுல கேட்கும். பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய அந்த ஸ்போர்ட்ஸ் டே, அதுல ஓடவோ குதிக்கவோ எதுவும் அவர்களால முடியாது. மாடி அறைகளில் வகுப்புகள் இருந்தால் அவர்கள் வருவதற்கு காலதாமதமாகும். மெதுவாக ஒவ்வொரு காலாக ஊன்றி ஊன்றி மேலே வர்றதுக்கு சில பேருக்கு அந்த ஊன்றுகோல் கிடைக்கும். அந்த ஊன்றுகோல் கூட தர முடியாத தாய் தகப்பனுடைய குழந்தைகளாக இருந்தால் தவழ்ந்து வகுப்புக்கு வரக்கூடிய குழந்தைகளை நாங்கள் பார்த்திருக்கோம். நீங்க அப்துல் கலாம் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும் பொழுது ஒரு ராக்கெட் ஏவுகணையை அனுப்புவதற்கு எந்த உலோகம் பயன்படுத்தப்படுகிறதோ அது ரொம்ப ரொம்ப கனம் குறைவான ஒரு உலோகமாக இருக்கும். அந்த உலோகத்தை வைத்துக்கொண்டு இது போன்று கால்கள் செயலிழந்த குழந்தைகளுக்கு செயற்கை கால்கள் பொருத்தலாமே அப்படின்னு சொன்னதுலயும் அவருடைய ஒரு முன் யோசனை வந்திருக்கு. நீங்க போய் தேடி பார்த்தா கிடைக்கும். அப்படிப்பட்ட குழந்தைகள் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ரோட்டரி தான் தன் கையில் எடுத்துக்கொண்டது போலியோ இராடிகேஷன். இந்தியாவை விட்டு போலியோ என்ற கொடிய நோயை ஒழித்தே ஆவோம். எப்படி ஒழித்தார்கள் அப்படின்னா, சின்ன குழந்தைகளாக நீங்க இருந்த பொழுது தொட்டிலிலோ தூளியிலோ தூங்கிட்டு இருந்த பொழுது உங்களை வலுக்கட்டாயமாக கொண்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை அல்லது ஆரம்ப சுகாதார நிலையம் அங்க கொண்டு போய் வாயில் சொட்டு மருந்து அப்படின்னு ஒண்ணு ஊத்திருப்பாங்க. அது என்னன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அம்மா கூட மறந்திருக்கலாம். அந்த சொட்டு மருந்து ஒரு முறை அல்ல மூன்று முறை கொடுத்திருக்கக்கூடியது. அது சொட்டு மருந்தாக தரப்படலாம் அப்படிங்கக்கூடிய அந்த செய்தியை உலகத்திற்கு கொடுத்த ஒரு நபர் இந்தியாவில் உள்ள சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளூர் அங்க இருக்கக்கூடிய டாக்டர் ஜேக்கப் ஜான் அப்படின்னு சொல்லி சிஎம்சி மருத்துவமனையில் வைராலஜிஸ்ட். அவரையும் நேர்ல பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது.
அவர் தான் இதை ஓரல் மெடிசனாக கொடுக்க முடியும் அப்படின்னு கொண்டு வந்தவர். அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி பதினைந்திலேயே ரோட்டரி மொத்தமாக இந்தியாவை விட்டு இளம்பிள்ளை வாதத்தை வெளியில விரட்டியாச்சு. அதனால இப்ப இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் எல்லாம் கால் வீசி உறுதியாக பாரதி சொன்ன மாதிரி நிமிர்ந்த நன்னடை கொண்டு உங்களால வர்றதுக்கு பெரிய காரணம் மேடையில் இருக்கக்கூடிய இந்த ரோட்டரியை சார்ந்த பெருமக்கள் தான். இவங்க தான் பணம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதுல நான் சொன்னேன் இல்லையா, Vijayakumari madam is a major donor அப்படின்னு. உலகத்துல இருக்கக்கூடிய இளம்பிள்ளைவாதம் நோயை உலகத்துல இருக்க எல்லா நாடுகளிலிருந்தும் விரட்டியாச்சு. இன்னும் இரண்டு நாடுகள் இன்னும் மிச்சம் இருக்கு. பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இன்னும் இருக்கு. அங்க இன்னும் குழந்தைகளுக்கு இந்த நோய் இருக்கு. எந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த குழந்தையாக இருந்தாலும் அந்த தாய் தகப்பனுக்கும் மனது வருத்தப்படும் தானே, குழந்தை கால்கள் சூம்பி போய் நிரந்தரமாக முடக்கப்பட்டால் அப்படிங்கிறதுக்காக கண்ணுக்கு தெரியாத எங்கோ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இன்றளவும் ரோட்டரியை சேர்ந்தவர்கள் பணம் தந்து கொண்டே இருக்கிறார்கள். அதில் அதிகபட்சமாக பணம் தந்த நபர்களை மேஜர் டோனர் அப்படின்னு சொல்லுவோம். அதுல விஜயகுமாரி மேடமும் ஒன்று. அவர்களும் அந்த குழந்தைகளுக்காக அந்த மருந்துக்காக பணம் தந்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்ப இன்னைக்கு வீட்டுக்கு போய் மறக்காம அப்பா அம்மா கிட்ட சொல்ல வேண்டியது, எங்கள் கால்களின் உறுதிக்கான நபர்களை நாங்க பார்த்தோம் அப்படின்னு. நல்லா அவங்கள பார்த்துக்கோ. கும்பகோணத்துல மறுபடியும் அவங்கள பேருந்து நிலையத்துல நீ பார்க்கலாம், இல்ல ஏதாவது கடைகள் வாசல்ல பார்க்கலாம், இல்லைன்னா கோவில் வாசல்ல பார்க்கலாம். பார்க்கும் பொழுது மறக்காம ஓடி போய் அப்பா அம்மா கூட இருந்தாங்கன்னா அவங்களையும் கூட்டிட்டு போய் பக்கத்துல நின்று அவர்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லு. என்னால நம்மளால என்ன முடியும் சொல்லு பார்க்கலாம். ஒரு வணக்கம் சொல்ல முடியும். இந்த வணக்கம் எதற்கான வணக்கம்? என் கால்கள் உறுதியாக இருப்பதற்காக வணக்கம். எதிர்காலத்தில் நான் ஓடணும்னு மனது நினைக்கும் பொழுதே என் கால்களுக்கு உறுதி சேர்வதற்கான வணக்கம். ஒலிம்பிக் கேம்ஸ்ல இந்தியாவிற்காக தடகள போட்டியிலோ இல்லை எந்த போட்டியிலோ நான் பங்கெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா அதற்கு உங்களுடைய காலின் உறுதியை தந்தது இந்த பெருமக்கள் தான். அப்பா அம்மாவையும் கூட்டிட்டு போய் அவங்க முன்னால போய் ஒரு நன்றி சொல்லு, சரியா? ரொம்ப பெரிய விஷயம். இந்த யாதுமானவள் ஆகணும் அப்படின்னா இந்த நன்றி உணர்வு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நன்றி உணர்வு இல்லாத எந்த ஒரு நபராலும் யாதுமானவனாக கண்டிப்பாக மாற முடியாது. அப்போ இந்த நன்றி கடப்பாடு, ஏன்னா இங்க எல்லாரும் பார்த்தா எல்லாம் ஒரே முகமா தான் இருக்கீங்க. ஆனா அங்கிருந்து பார்த்தா இந்த பெரியவர்கள் முகம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக அடையாளம் தெரியும் இல்லையா? எங்க பார்த்தாலும் போய் நன்றின்னு சொல்லுங்க. அவர்களுக்கு நீங்க யாருன்னு தெரியாது. அடுத்த நிமிஷம் நீங்க சொல்லக்கூடியது சரஸ்வதி பாடசாலா, அங்க நீங்க இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில பத்து மணிக்கு ஒரு மீட்டிங் நடந்தது. அப்போ உங்களை எல்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அங்கிருந்து நாங்க பார்த்தோம். அப்பவே நினைச்சோம் உங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு. ஆனா அப்பா அம்மாவோட வரும்பொழுது எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு நன்றி சொன்னாதான் எங்களுடைய நன்றி கடன் தீரும். அதனால நன்றி சொல்றோம். எங்க கால்களுக்கான உறுதி, இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைய பாரதம் காலை வீசி நடந்து வர்றதுக்கு நீங்க தான் காரணம், மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லு. அடுத்தது கை ஒரு தடவை கூட தட்டலாம், தட்டு தட்டு.
சரி, அடுத்தது முத்து அண்ணாச்சி. முத்து அண்ணாச்சி we are முத்து, அதற்கு முன்னாலே ஏகேஎஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்திய கணக்குப்படி அல்ல, ஒரு நைன் லேக் டாலர்ஸ் கொடுத்துருக்காரு. யாருக்கு அப்படின்னா உலகளாவ இருக்கக்கூடிய ஆர்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய ரோட்டரி இன்டர்நேஷ்னலுக்கு அவ்வளவு தொகை கொடுத்துருக்காரு. சாதாரணமல்ல, கோடிக்கணக்கான பணம். அவருடைய இதயம் நல்லெண்ணெயினுடைய, அப்போ இனி வீட்டில் நல்லெண்ணெய் ஊற்றும் பொழுதாகட்டும் அல்ல இதயம்னு யாராவது பேசும்பொழுதாகட்டும் முத்துவண்ணாச்சியை ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகளாவ இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுடைய உடல் நலத்திற்காகவும் ரோட்டரி இன்டர்நேஷ்னலுக்கு பணம் அவ்வளவு கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு நபர். சரி, இதற்காக மட்டும் அவர் கூப்பிட்ட உடனே யாதுமானவள் நிகழ்ச்சிக்கு நான் உடனடியாக ஒத்துக்கொள்வேனா அப்படின்னா இல்லை. ஏன்னா யாருடைய நிகழ்ச்சிக்குள்ள நம்ம பங்கெடுக்கிறோம். இது தொண்ணூத்தி ஒன்றாவது நிகழ்வு. இரண்டு வருட காலமாக இந்த பல்லக்கை தூக்கி கொண்டு யாதுமானவளை உட்கார வச்சு ஒரு பல்லக்கை எடுத்து தோல்ல வச்சுட்டு நாங்கள் பயணம் போயிட்டு இருக்கோம். அதுல இலங்கைக்கு போனோம். அதுல ஒரு பத்தாயிரத்து ஐநூறு குழந்தைகளை பார்த்தோம். உங்களை மாதிரியே மணிமணியான பெண் குழந்தைகள், கண்படுற அளவுக்கு தங்கமான குழந்தைகள். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண் குழந்தைகளும் யாதுமானவள் ஆகணும் அப்படின்னா முத்து அண்ணாச்சியினுடைய மனதில் இருக்கக்கூடிய ஒற்றை கருத்து மேடம் ரொம்ப அழகா சொன்னாங்க, சப்போர்ட் the girl children. பெண் குழந்தைகளுக்கு ஆதரவு அளிப்போம், எல்லாரும் அளிப்போம். பெண்களே பெண்களுக்கு ஆதரவு கொடுப்போம், பெண்களுக்கு சமுதாயம் கொடுக்கணும், பெற்றோர் கொடுக்கணும், ஆசிரியர்கள் கொடுக்கணும், எல்லாரும் பெண் குழந்தைகளுக்கு ஆதரவு கொடுக்கணும். அப்பொழுதுதான் இன்னும் பத்து வருட காலம் கழிந்து பெண் குழந்தைகள் அவ்வளவு உயரமான நிலைக்கு வருவாங்க, நாட்டை காப்பாற்றுவாங்க அப்படின்னு. ஆனா இதை விட முக்கியமான ஒரு செய்தி முத்து அண்ணாச்சியை பற்றி உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்கு. ஏன்னா இங்க இல்ல விருதுநகர்ல இருக்கக்கூடிய ஒரு நபர், ஆனா இப்போ உங்ககிட்ட அவரை அறிமுகப்படுத்துறோம் அப்படின்னா என்றைக்காவது இந்த பள்ளிக்கூடத்துக்கே முத்து அண்ணாச்சி மறுபடியும் வரலாம். திரு கணேசன் அவர்களுடைய முயற்சியால் இங்கே மறுபடியும் கூட்டிட்டு வரலாம். இல்லாட்டாலும் இருக்கவே இருக்காங்க, பாலமுருகன் சார் இருக்காரு, மணிகண்டன் சார் இருக்காரு, இவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்க கூட்டிட்டு வரலாம். அப்படி வரும்பொழுது முத்து அண்ணாச்சியை நீங்க அடையாளம் காணும் பொழுது உங்கள் மனதில் தோன்ற வேண்டிய ஒன்று, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்குமாக பணம் அவ்வளவு கொடுத்த நபர் மட்டும், அது மட்டும் அல்ல, இன்னொன்று, ஒரு பதினைந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்து மதுரையில் உள்ள சேம்பர் ஆஃப் காமர்ஸ், இப்போ கூட அடுத்த மாதம் நான் அங்கே போகிறேன் நான். சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸில் ஒரு சின்ன நிகழ்வு இருந்தது. அந்த நிகழ்வில் பேசி முடித்து விட்டு நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி, எப்படியும் அரசு உதவி பெறும் கள்ளி கல் பள்ளிக்கூடம் அல்லது அரசு பள்ளிக்கூடம், இந்த பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்பொழுது ரோட்டரி அமைப்பை சார்ந்தவர்களோ, அது லயன்ஸ் கிளப்பாக இருந்தாலும் சரி, ஜெய்சிஸாக இருந்தாலும் சரி, ஒன்றாக சேர்ந்து இயங்கக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் முன்னால் நான் ஒரு விண்ணப்பம் ஒன்று வைப்பேன். அப்படி ஒரு விண்ணப்பம் வைத்தேன் நான். ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு உள்ளாடைகள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு நான் கேட்டேன். நான் இதை சொல்லும் பொழுது கூட பல குழந்தைங்களுக்கு கூச்சமாக இருக்கலாம், இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இவ்வளவு பேர் இருக்கக்கூடிய அரங்கத்துல எந்த கூச்சமும் தயக்கமும் வெட்கமும் இல்லாமல் கண் பார்த்து நான் பேசுறேன் அப்படின்னா, ரொம்ப கவலைக்கிடக்கமான ஒரு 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 விஷயத்தை தானே என்னால் அப்படி பகிர்ந்து கொள்ள முடியும். இப்போ நான் சொன்னேன், ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு உள்ளாடைகள் வழங்கப்பட வேண்டும் சொல்லிட்டு நான் இறங்கியாச்சு. பெரும்பாலும் பேசி முடிச்சு நான் இறங்கும் பொழுது எனக்கு ஒரு உண்மை தெரியும், எதை கேட்க வேண்டுமோ அதை மட்டும்தான் கேட்பார்கள் எல்லாரும். யார் யாருக்கு ஒரு மணி நேரம் நான் பேசினாலும் அதுல உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நீ உள்வாங்குவ, அது மட்டும்தான் உள்ள எடுத்துட்டு நீ போவ. அப்போ பெரும்பாலும் நான் இந்த கடைசியாக சொன்ன வரி யார் மனதிற்குள்ளும் போயிருக்காது அப்படிங்கிற நினைப்புல நான் வந்தாச்சு. இறங்குறதுக்கு முன்னாலே என் பின்னால ஒரு நாலு பெரியவர்கள் வந்து நின்னாங்க. அதுல முத்து அண்ணாச்சி இருந்தாரு. அது வரைக்கும் அவரை நான் பார்த்ததில்லை. அன்றைக்கு பார்த்த போதும் என் மனதுக்குள்ள அவருடைய முகம் பதியலை, அதுதான் உண்மை கூட. அப்போ என் பின்னால இருந்து ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் என்ன கேட்குது அப்படின்னா, உள்ளாடைகள் அப்படின்னு சொல்றீங்களே, பெட்டிக்கோட் சொல்றீங்களா, நம்ம உள்பாவாடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பெட்டிக்கோட் சொல்றீங்களா அப்படின்னு கேட்ட பொழுது நான் இன்னும் முழுக்க கூட திரும்பலை, மைக்கை விட்டு திரும்ப கூட இல்லை, ஒரு பாதி திரும்பி நான் சொல்றேன், உள்ளாடை அப்படின்னா நான் பெட்டிக்கோட் சொல்லலை, பேண்டீஸ் அப்படின்னு சொல்றேன். ஜெட்டி, பெண் குழந்தைங்க உள்ள போடக்கூடிய ஜெட்டியை பத்தி சொல்றேன். இப்போ உங்களுக்கு சில பேருக்கு எங்க பாக்குறதுன்னு தெரியாம ரொம்ப கூச்சமா இருக்கலாம், வெட்கமா இருக்கலாம், முகத்தை தலையில கீழே குமிஞ்சுக்கலாம், பரவாயில்லை, அதையும் தாண்டி தான் நான் பேசணும். ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு முகம். அப்ப நான் மறுபடியும் இப்ப திரும்பி நான் அவர்கிட்ட சொல்றேன், மாதத்துல மூன்று நாட்கள், இப்ப ஆறாம் வகுப்பு குழந்தைகளும் உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கும் கேட்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா உங்க அம்மா அது சொல்லாத விஷயமாக இருக்கணும், நானாவது சொல்லிதான் ஆகணும். ஒரு குறிப்பிட்ட வயது வந்த உடனே பன்னெண்டு பதிமூணு தாண்டும் பொழுது பருவம் அடையும், உடம்புல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு பெண் குழந்தையுடைய மாற்றங்கள், பெண் குழந்தையின் மாற்றங்கள் கண்ணுக்கு தெரியும். ஆண் குழந்தையின் மாற்றங்கள் பெரும்பாலும் கண்ணுக்கு தெரியாமலும் பொருட்படுத்தப்படாமலும் போவதே பெரிய ஒரு விபத்து தான். அதையும் நம்ம பெரிய விஷயமா எடுக்கணும், அந்த குழந்தைங்க கிட்ட பேசணும். இப்ப இந்த பெண் குழந்தைகள் அந்த மூன்று நாட்கள் மாதத்தில் வரக்கூடியது, இப்பொழுது பருவம் அடையாத குழந்தைகளா இருந்தாலும் அம்மாக்களுடைய உபதிரவம் உனக்கு தெரியும். மாதத்தில் மூன்று நாட்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பெண் குழந்தைகிட்ட தான் சொல்லணும். ஆனா என்ன மாதிரி அம்மானா ஆண் குழந்தைகிட்டையும் நான் சொல்வேன். ஏன்னா அம்மா ஆணையும் பெண்ணையும் ஒன்றாக வலிச்சுதானே பெத்தாங்க, தனித்தனியா ஒண்ணும் இல்லையே.